தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமான cauvery delta மெதுவாக பூமிக்குள் புதைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நூற்றாண்டுகளில் அது கடலாலோ அல்லது வெள்ளத்தாலோ சூழப்பட்ட நீர்ப்பகுதியாக மாறலாம். cauvery delta மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பெரும்பாலான delta பகுதிகளுக்கும் அதே நிலைதான். கடல் மட்ட உயர்வுதான் தமிழ்நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தல் என நாம் நினைத்துக் கொண்டிருந்தால் நம் சோற்றில் கை வைக்கும் ஒரு புதிய ஆபத்து தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. cauvery delta உட்பட உலகில் உள்ள பெரும்பாலான delta நிலப்பரப்பு வேகமாக கீழே மூழ்கிக் கொண்டிருப்பதாக சர்வதேச ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. அதாவது ஒரு வழக்கமான மட்டத்தை விட நிலப்பரப்பு கீழ் நோக்கி பள்ளமாகிக் கொண்டிருக்கிறது. இதனால் சிறு மழைக்கு கூட நிலத்தில் வெள்ளம் தேங்கும், கடல் நீர் உட்புகும், விவசாயம் என்பதே பெரும் சவாலாக மாறும். காவிரி தொடங்கி கங்கை, பிரம்மபுத்திரா, நைல் என உலகின் நாற்பது முக்கிய delta பகுதிகள் இப்படி மூழ்கிக் கொண்டிருப்பதாக அந்த ஆய்வு கூறுகிறது. ஆனால் இந்திய அளவில் காவிரி டெல்டாவின் நிலை இன்னும் ஆபத்தில் இருப்பதாக அந்த ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்? யாருமே அறியாத இந்த அமைதியான ஆபத்தால் என்ன நடக்கும்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். delta பகுதிகள் ஒரு நாட்டின் உயிர் நாடி. சுற்றுச்சூழல், பொருளாதாரம், சமூகம் என அனைத்து வகையிலும் இவற்றின் பங்களிப்பு மிக அதிகம். எனவேதான் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக cauvery delta அழைக்கப்படுகிறது. அங்கு ஒரு பிரச்சனை என்றால் அது தமிழ்நாட்டின் பிரச்சனையாக முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் தற்போது cauvery delta உட்பட இந்தியாவின் பல delta பகுதிகள் கடல் மட்டம் உயர்வதை விட வேகமாக மூழ்கி வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. நேச்சர் இதழில் வெளியாகியுள்ள இந்த ஆய்வின்படி இந்தியாவில் Ganga Brahmaputra delta, Godavari delta, Mahanadi delta, Brahmani delta, Kabini delta, Kaveri delta ஆகியவை அபாயகரமான வேகத்தில் மூழ்கி வருவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் உலகளவில் நைல் நதி, சீனாவில் உள்ள மஞ்சளாறு உள்ளிட்ட delta பகுதிகளும் ஆபத்தை எதிர்கொண்டுள்ளன. இருபத்தொன்பது நாடுகளில் பரவியுள்ள நாற்பது முக்கிய delta பகுதிகளை மையமாக வைத்து இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த பகுப்பாய்வின்படி இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுக்கு இடைப்பட்ட காலத்தில் பாதிக்கும் மேற்பட்ட டெல்டாக்கள் ஆண்டுக்கு மூன்று மில்லிமீட்டருக்கும் அதிகமான நில இழப்பு விகிதத்தை எதிர்கொண்டுள்ளன. இந்திய அளவில் கங்கை, பிரம்மபுத்திராவுக்கு அடுத்தபடியாக cauvery delta இந்த மோசமான ஆபத்தை எதிர்கொண்டுள்ளதாக இந்த ஆய்வு எச்சரிக்கிறது. இதற்கு காலநிலை மாற்றத்தை விட மனிதர்களின் தலையீடுகளே தொண்ணூறு சதவீதம் காரணம் என இந்த ஆய்வு கூறுகிறது. cauvery delta பகுதியில் நிலம் ஆண்டுக்கு சராசரியாக மூன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் என்ற அளவில் கீழே இறங்கி வருவதாக இந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. இது கடல் மட்டம் உயர்வதை விட ஆபத்தான அளவு. காவிரி டெல்டாவின் இந்த நிலைக்கு மூன்று முக்கிய காரணங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. முதலாவது, நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுதல். விவசாயம் மற்றும் இதர தேவைகளுக்காக நிலத்தடி நீர் அளவுக்கு அதிகமாக எடுக்கப்படுவது நிலம் கீழே இறங்க முக்கிய காரணமாக இருக்கிறது. இரண்டாவதாக, வண்டல் மண் வரத்து குறைவது. ஆறுகளின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகளால் delta பகுதிக்கு வரவேண்டிய புதிய வண்டல் மண்ணின் அளவு குறைந்து நிலம் இயற்கையாக உயரும் வாய்ப்பை இழக்கிறது. இதனால் கீழே இறங்கிய நிலத்தில் கடல் நீர் உட்புகுவதும் எளிதாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுவதும் நடக்கும். மூன்றாவதாக, அதிகரிக்கும் நகரமயமாக்கல். delta பகுதிகளில் கட்டடங்கள், சாலைகள் மற்றும் தொழிற்சாலைகள் அதிகளவில் கட்டப்படுவதால் நிலத்தின் மீது கூடுதல் அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால் நிலம் பள்ளமாகிறது.
ஆனால் உலக நிலப்பரப்பில் வெறும் ஒரு சதவீதம் மட்டுமே உள்ள பகுதிகள்தான் சுமார் ஐம்பது கோடி மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. delta பகுதிகள் முப்பத்தைந்து முதல் ஐம்பது கோடி மக்களுக்கு, அதாவது உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஆறு சதவீதத்தினருக்கு வாழ்வாதாரமாக உள்ளன. மேலும் உலகின் முப்பத்தி நான்கு பெருநகரங்களில் பத்து நகரங்கள் இந்த படுகைகளில் தான் அமைந்துள்ளன. இவை உள்நாடு, பிராந்திய மற்றும் உலகளாவிய அளவில் விவசாய உற்பத்தி திறன், மீன்பிடி தொழில், துறைமுகங்கள், போக்குவரத்து மற்றும் கடல்சார் வர்த்தகம் ஆகியவற்றில் முக்கிய பங்காற்றுகின்றன. இவ்வளவு முக்கியத்துவம் இருந்த போதிலும் அவை உலகின் மிகவும் பலவீனமான சூழல் அமைப்புகளில் ஒன்றாக இருப்பதாக இந்த ஆய்வு எச்சரித்துள்ளது. கடல் மட்ட உயர்வு, புயல், நிலம் தாழ்வடைதல், மாறிவரும் மழைப்பொழிவு மற்றும் பிற காலநிலை சார்ந்த அழுத்தங்களுக்கு மிகவும் எளிதில் பாதிக்கப்படக்கூடியவையாக இவை மாறி வருகின்றன. cauvery delta போன்று உலகில் உள்ள அனைத்து delta பகுதிகளும் பல கோடி மக்களின் வாழ்வாதாரமாக உள்ளது. எனவே delta பகுதியை பாதுகாப்பது என்பது வெறும் நிலத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தையே பாதுகாப்பதாகும். delta பகுதிகளில் நடக்கும் மனித தவறுகள் என்ன? இதை தடுக்க அரசு என்ன செய்ய வேண்டும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.